எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 17/7/2025ங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை ஆனைமலையில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க விவசாயிகள் வந்து கொப்பரை வந்து ஏலத்துக்கு வைப்பாங்க. வியாபாரிகள் வந்து மறைமுக ஏலத்தில் கொப்பரையை கொள்முதல் பண்ணுவாங்க. அதன்படிங்க இன்றைக்கி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 105 மூட்டைகள்லைங்க 4725 கிலோ கொப்பரையை 28 விவசாயிகள் கொண்டு வந்திருந்தாங்க. வியாபாரிகள் மொத்தமாக 8,03,000 ரூபாய்க்கு கொப்பரையை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 232 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 236 ரூபா ஒரு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இது கடந்த செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்தை விடங்க இன்றைக்கி 6 ரூபா கம்மியாக இருக்குதுங்க கொப்பரை விலை. கொப்பரையோட முதல் தர சராசரி விலை பார்த்தீங்கன்னா 235 ரூபா ஒரு பைசாங்க. இதே இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 105 ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக 217 ரூபா 70 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இரண்டாம் தர கொப்பரையோட சராசரி விலை பார்த்தீங்கன்னா 190 ரூபாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.